இப்போ எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது போல தான் அடுத்த ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம பவர் பாயிண்ட் யூஸ் பண்ணி ஒரு ஒரு ஸ்லைடாக என்ன போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இப்போ அந்த மாதிரி தேவையில்லை. நம்ம என்னென்ன கண்டென்ட் வேணும்னு கொடுத்துட்டோம்னா ப்ரெசன்டேஷன்ஸ் ஈஸியாக பண்ணலாம். அது போல் டேட்டா செட் காமிச்சாங்க. டேட்டா செட் வந்து என்ன பண்ணுவோம்னா எக்ஸல் ஷீட்டில் ஃபார்முலா யூஸ் பண்ணி அனலைஸ் பண்ணிட்டு இருப்போம். இல்லை வந்துட்டு முன்னாடிலாம் கம்ப்யூட்டருக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் இருப்பாங்க, இல்லை வந்து அது ரிலேட்டடான பர்சன்ஸ் இருப்பாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி காமிச்சாங்க. அதுலேயே நீங்கள் வந்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு என்ன ரிசல்ட் வேணும் அப்படின்னுட்டு நம்ம ஈஸியாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் எல்லா தௌசண்ட்ல என்ன மொபைல் வருது அப்படின்னா கூகுளில் போட்டிங்கன்னா என்னென்ன கம்பெனி இருக்குது அப்படின்ட்டு வேரியஸ் ரிவ்யூ தான் வரும். இதுவே வந்து வாட்ஸ்அப்லேயே கூட நமக்கு வந்து மெட்டா ஏஐ அப்படின்ட்டு இருக்கும். அது எல்லாரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க மோஸ்ட்லி. அதில் வந்து எனக்கு 10,000ல இருக்க மொபைல் மாடல் வேணும், அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் வேணும், கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டுன்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு மாடலோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு கம்பேர் பண்ணி இதெல்லாம் வந்து இதோட நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டிசைட் பண்ண சொல்லும். அந்த ஸ்டேஜ்ல இப்போதைக்கு வந்து நாம இருக்கோம். அவங்க சொன்ன மாதிரி இதுக்கடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே டிசைட் பண்ணும். உங்களோட நீங்க இது வரைக்கும் என்னென்ன ஃபோன் யூஸ் பண்ணா இந்த ஃபோன்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களோட இது இருந்துச்சுன்னா ஓகே, நீங்க வந்து கேமரா பிக்சல் நல்லா இருக்கிறத நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் நிறையா தேவைப்படும் அந்த மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்ற ஃபோன் இதுதான் அப்படின்ட்டு வந்துட்டு ஏஐ உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற நெக்ஸ்ட் லெவலுக்குலாம் போகும். ஸோ ஆஸ் ஆஃப் now நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்துட்டு நம்மளால அனலைஸ் பண்ண முடியாத, இல்லை பண்ண முடியும் பட் மேன் பவர் வச்சு பண்ணிட்டு இருப்போம். ஸோ நம்ம ஒர்க்லோட குறைச்சி ஈஸியாக பண்ணுறதுக்கான இதுதான் வந்து இந்த ஏஐ. எஸ்பெஷலி நம்ம அஃபீஷியல்ஸாக இருக்கட்டும், இல்லை எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக இருக்கும், நமக்கு வந்து இது உண்மையாலுமே பார்த்தோம்னா ஒரு கிஃப்ட் தான். ஈஸியாக வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து பண்ணிடலாம். ஒரு லெட்டர் எழுதணும்னா கூட பார்த்தீங்கன்னா நான் இந்த ரீசனுக்காக இவங்களுக்கு லெட்டர் எழுதணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா லெட்டரே ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு ஏஐ இருக்குது. இந்த செஷன் ஆர்கனைஸ் பண்ண எம்பி மேம்க்கு என்னோட thanks. ஏன்னா வந்துட்டு அஃபிஷியல்ஸ் அண்ட் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு இது முக்கியமான ஒன்று. ஸோ இந்த செஷன்லேருந்து எல்லாருமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நல்லா லேர்ன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கெங்கே டவுட்ஸ் இருக்கோ கேளுங்க. இதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு ஏற்ற பதில் தான் வந்துட்டு அது கொடுக்கும். ஸோ அந்த ப்ராம்ப்ட்டுங்கிறது வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் then and தேர் நீங்கள் எல்லாருமே கிளியர் பண்ணிட்டு ஏஐ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ரிலவெண்ட்டாக இருப்போம். இல்லாட்டி ஏஐ யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். இது எல்லாருமே யூஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு இந்த சமயத்தை நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
பத்திரிகையாளர் நண்பர்கள் வணக்கம். ஏஐ பற்றி உங்களுக்கு நல்லாவே நிறையா, ஏஐனா என்ன, அது ஏதாட்டும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனிலேருந்து அடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்ததை எளிமையான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கடந்த 2 மாதங்களாக நம்ம மாவட்டத்துக்கு கனிமொழிக்கா அவர்கள் சார்பாக பள்ளியில் ஆரம்பிச்சு, பள்ளியில்னா 9th 10th 11th படிக்கிற ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக நகராட்சி போய் இப்போ மாநகராட்சிக்கு நம்ம வந்திருக்கோம். இதோட நோக்கம் என்னென்னா, நம்ம வந்து முன்னாடி கம்ப்யூட்டர் வந்து ஒரு சில பேர் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சு. ஸ்மார்ட் ஃபோன் வந்தோடனே டச் ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ண பழகிட்டோம். அதே மாதிரி தான் ஏஐ நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா வருங்காலத்தில் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கமாண்ட் கொடுக்கோமோ அதுக்கு ஆன்சர் வரப்போகுது. இன்றைக்கி தேதியில் இப்படி இருக்குது, வருங்காலத்தில் இப்போ அவங்க ஃப்ளட் மேனேஜ்மெண்ட்டு சொன்னார், அவர் கொஞ்சம் நம்மளுக்கு நிறைய தெரியும். ஏற்கனவே வல்லவர்கள் பாயிண்ட் 10 பாயிண்ட் வழியாக தான் தண்ணி ஊருக்குள்ளே வரும். சின்ன ஊர் தான், நம்ம ஊருனா ஈஸியாக வந்து கண்ட்ரோல் வச்சுக்கலாம். இந்த ஏரியாவில் இந்த டிராஃபிக் இருக்குது, டைமை தவிர்க்கலாம். சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ரேடியோ சிட்டி, ரேடியோ மிர்ச்சியில் அப்பப்போ சொல்லுவாங்க, இந்த ஏரியா வந்து டிராஃபிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணீங்கன்னு. இதை நம்ம வந்து இந்த உட்காந்துருக்க மாமன்ற உறுப்பினர், அதாவது எளியவனுக்கும், அதாவது நீங்கள் வந்து சிஎஸ்சியோ ஐடியோ இல்லை அதுக்கு மேலே ஐஐடியில் படித்தா தான் ஏஐ யூஸ் பண்ணணும் இல்லாமல் சாதாரண ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நம்ம 10th படிச்சிருந்தாலும் சரி, 5ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஆப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி நம்மளுக்கு வந்து மாமன்ற உறுப்பினர்களுடைய மக்களுக்கு சென்றடைகிறதுக்கும் நம்ம மாநகராட்சி ஏரியா கொண்டு வந்த கனிமொழிக்காக்கு திருப்பி ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டாம், அதை யூஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஏரியாவில் 10 ரோடு இருக்கா, 20 ரோடு இருக்கா, இதை எப்படி ஆப்ரேஷன் பண்ணலாம், தண்ணி எங்கே போகுதுன்னு இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. எளிமையான உள்ளவங்களும் யூஸ் பண்ணுறது தான் ஏஐ. நம்மளும் ஐடி படித்த மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.